வழிபாடுன்னு சொல்லி ஒரு உலக அகஸ்தியர் கூட்டு வழிபாட்டிலிருந்து உலக நன்மைக்காக பிரார்த்தனை வைக்கிறாங்க.
அது
சிவபுராணம், அப்புறம் அபிராமி அந்தாதி, சில பாட்டுகளாக படிக்கிறாங்க.
தேவாரம், அகத்தியர் தேவாரம்.
அகஸ்தியர் அகஸ்தியர் தேவாரத்திலிருந்து இந்த சிவபுராணம் எல்லாம் படிக்கிறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் எதிர்பார்க்காங்க.
ம்
ரெண்டு கல்யாண மண்டபம்.
சரி, அது நீங்கள் சொல்லு நீங்கள் சொல்லுங்களேன், சொல்லுங்கள். நேரம் ரொம்ப ஆகாமல் பார்த்துக்கிடுங்க. ம்.
மெய்யன்பர்களே, அதாவது உலக நன்மைக்காக முக்கூடலிருந்து கடையத்தில் இருந்த அன்பர்களும் மிகப்பெரிய ஏற்பாடாக பாபநாசத்தில் அகஸ்தியர் வழிபாட்டு குழுவின் சார்பின்னு சொல்கிறாங்க. சித்தர்களோட அருள் வாக்குன்னு சொல்லி நன்மைக்காக பாபநாசத்தில் இருக்கிற பா கல்யாண மண்டபம், ரெண்டு கல்யாண மண்டபம், தெப்பக்குளத்துக்கு போகிற வழியில் ஆண்களுக்கு ஒரு கல்யாண மண்டபம், பெண்களுக்கு ஒரு கல்யாண மண்டபம் தனியாக அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் படிக்கிறதா ஏற்பாடு பண்ணுறாங்க. காலை பத்து மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை மதிய உணவு கொடுக்குறாங்க அவ்வளோ பேர்களுக்கும். அதில் என்ன படிக்கிறாங்கன்னா சிவபுராணம், அபிராமி அந்தாதி, சில திருமுறைகளும் படிக்கிறாங்க. எனவே வாய்ப்பு உள்ளவர்கள் கலந்து கொண்டு அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டிருக்கிறார்கள். உலக நன்மை ரெண்டாயிரம் பேர் இதுவரை ஆயிரம் பேர் தான் பதிவு பண்ணியிருக்காங்களாம். ரெண்டாயிரம் பேர் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கான உணவுகள் தயாரிக்கிறதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் அதிலும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கிறோம். அப்புறம் வந்து விசாலாட்சி.